ஐம்பது வயசுக்கு அந்த தொழுப்பு அந்த அறுபத்தி மூணு வயசுக்கு நிறைய பெண்கள் வேண்டிய ஒரு விஷயம் ஒரு பெண்ணோட அழகுன்றது ஒரு பெண் தன்னுடைய அழகை அறிவா மாத்தலாம் ஒரு முப்பது வயசுக்கு மேல அதை அறிவா மாத்திரலாம் சுகாசினிக்கு இருக்கிறது அவங்களுக்கு வந்த மாதிரிதான் அந்த அறிவை கூட நம்ம அன்பா மாத்திட்டோம்னா கடைசி வரைக்கும் இருக்கலாம் அதுக்கான உதாரணம் வந்து தெரசா அவர்கள் அந்த மாதிரி

காலை வணக்கம்னு ஆரம்பிக்கலாம்னு பார்த்தோம் அது கிட்டத்தட்ட ஒரு மதிய வணக்கம் ஆயிடுச்சு திப்பு சுல்தான் வந்து நிறைய போர் செஞ்சிருக்காரு அவர் எந்த போரில் இறந்தாருன்னு யாருக்கா தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க அவர் செஞ்ச கடைசி போர்ல தான் அவர் இறந்தாரு அந்த மாதிரி இந்த வந்து போர் பண்ண வர்றது மாதிரிதான் இந்த கடைசியா வந்து பேச வர்றது கூட யோகிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய புத்திசாலுன்னா அது வந்து யோகி சேரும் அவர் உண்மையே ஒரு ஒரு தடவையும் நம்ம அவரை பத்தினு ஒரு கணக்கு வச்சிருப்போம் அவர் இவ்வளவுதான் புத்திசாலியா இருப்பாரு பட் அதை வந்து நம்மளுடைய இமேஜினேஷனுக்கு மேலே ஒவ்வொரு தடவை பேசும்போதும் அந்த மாதிரிதான் இந்த கட்டோரை கட்டோரை காமூர் ஒரு மாதிரி உங்க மேல பயங்கர காதல் சார் இந்த ஹேராம்னு ஒரு படம் கமல் சாருடைய படம் அந்த படத்தை பார்த்துட்டு ராதிகா போய் கமல் சார்ட்ட கேட்டாங்களாம் இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் என்ன கொடுப்பீங்களா அப்படின்ட்டு ஹேராம்ங்கிற தமிழ் படத்தை பார்த்துட்டு போய் காதிகா வந்து இந்த படத்துக்காக தான் தமிழ் ரைட்ஸ் எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க அந்த மாதிரி ஒரு ஆங்கில படம் மாதிரி இருந்தது அதுக்கு அடுத்தக்கூடிய இந்த படத்தை தான் சொல்ல முடியும் ஆங்கில படத்தில் கூட தப்பித்தவரு ஏதாவது ஒரு பத்து பன்னெண்டு தமிழ் வார்த்தைகள் வந்திருக்கும் அப்படி இதில் ஒரு அஞ்சு வார்த்தை தான் வருது தமிழ் வார்த்தை இது எல்லாமே அப்படியே ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருந்தது நைன்டீன் எயிட்டி டூல பால் நியூமேன் பண்ண ஒரு படம் ஒன்று பெரட்டிக்னு ஒரு படம் இருக்கு நேற்று நைட்டு நான் வந்து இந்த படத்தை பற்றி ஏதாவது பேசலாங்கிறதுக்காக போட்டு பார்த்து அந்த படம் வந்தது இந்த படத்தோட ட்ரெயிலரும் அந்த படமும் வந்தது கிட்டத்தட்ட ரெண்டு படம் ஒரே மாதிரி தான் இருக்கு நான் சொல்றது கண்டென்ட் சொல்ல கதையை சொல்ல இந்த மீட்டிங் ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரியே இருந்தது அதுக்கு மேலே பாராட்டுறதுக்கு யுகே சைடு வந்து அதை ஃபுட்டு புட்டு வச்சுட்டாரு அதனால அந்த சைடு நான் போகவே தயாராக இல்லை அதில் வந்து எவ்வளோ டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் இருந்தது அந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறதுக்கு இந்த படமும் எனக்கு வந்து ஒரு டைட்டானிக் மாதிரி டைட்டானிக் பேஸ் வந்து ஒரு கப்பல் இந்த படத்துக்கு நான் இங்க வர்றதுக்கு கப்பல் அந்த கப்பல் வந்து கோபி ராஜி ராஜி நீங்க எவ்வளவு அடக்கமா இருக்கணும் போடணும்னு எனக்கு தெரியும் நீங்க எப்படி மேடைக்கு வாங்க ஏன்னா கோபி சொன்னாரு நான் வீட்டுக்கு போக முடியாது சார் நான் பேசும்போது ராஜி பேர் சொல்ல மறந்துட்டேன் அதனால கொஞ்சம் எப்படி நான் காப்பாத்துங்க நிஜமாக ராஜி நீங்க மேல வாங்க கோபி ரெண்டு பேரும் வாங்க சரி குடுக்குற அந்த புத்தகத்தை கொடுக்கல எனக்கு குடுக்குறதா இருக்குது நல்லா தான் கொடுப்பீங்கன்னா அப்படி கொடுக்க தெரியாது எனக்கு குத்திக கொடுத்துருங்க கோபி ராஜ் ரெண்டு பேர் மேல வாங்க மாட்டி வச்சு கலாய்க்கிறது பெரிய விஷயம் இல்ல ஒரு மனைவி வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்காரு என்னைக்கா நீ பாட்டுல வேலை காய் குளிக்கும் போது நீ போய் எட்டி பாத்திருக்க அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ட்டு அந்த ஹஸ்பண்ட் வந்து இல்லைங்கம்மா நீ நினைக்கிற தப்பா நினைக்காத உன்னுடைய சோப்பையும் உன்னுடைய ஷாம்பியும் வேலைக்காரி யூஸ் பண்றதா நான் கேள்விப்பட்ட ஒரு டவுட் வந்தது உண்மையிலே அப்படி யூஸ் பண்றாங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக போய் பார்த்தேன் நான் ரெண்டையும் பார்த்தேன் கரெக்டா இருக்கு அது ரெண்டுமே வந்து அவங்க சொந்த தெரிஞ்சது எனக்கு அப்படின்ட்டு

இல்ல நீங்க நல்ல வேலைக்காக வரும் தெரியும் சொல்ல வரேன்னா இந்த மாதிரி ஒரு சமாளிக்கிற நடுவில் நேற்று நான் கோபிக்கா சொன்னேன் சார் நான் வந்து இந்த படத்தோட ட்ரைலர் எனக்கு அனுப்புங்க பேசுறதுக்காக மெசேஜ் அனுப்பிச்சா அவர் கேட்கல தெரியல அப்புறம் ஃபோன் பண்ணி சத்தம் போட்டேன்னா சார் உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது அது உடனே எனக்கு அனுப்பிச்சிருக்கலாம் இல்ல இல்ல சார் எனக்கு இருக்கிற வேலையில இந்த இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு இதே வேற ஒரு பக்கத்தில் கையில பிடிச்சிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு இந்த போனு அப்படின்னா நான் சொன்ன அதுக்கு யாராவது ஒரு பொண்ணை வச்சுக்கங்க சார் பக்கத்துல ஹெல்ப்புக்கு அப்படிலாம் வச்சுக்கணும்னா நான் என் ஒய்ஃபு கிட்ட கேட்கணும் சார் எனக்கு தெரிஞ்சு ஒய்ஃப கேட்டு வச்சுக்கிற ஒரே ஒரு ஆள் வந்து கோபியா தான் இருக்க முடியும் கோபியோட ராஜ்யம் இப்படி பிரமாதம் ஆகிறதுக்கு காரணமே ராஜிதான் யாராவது போன சொல்லுவாங்க சார் நீங்க இப்போதான் நீங்க பெரிய புக்ஸ் நீங்கள் சொன்ன வேலை நீங்கள் போன வச்சுக்கணும் ரெண்டு டவுட் வேற கேக்குறீங்க சோ இப்படி எதுக்காக சொல்லணும்னா இந்த மாதிரி ஒரு கப்புல அமைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஃபியூயர்ஸ் வந்து அப்படி இருக்கலாமே தவிர கடைசி வரைக்கும் கொண்டாடி பேச்சையே கேள்விக்கிட்ட ஒரு குஷன் இருக்கிறாங்கிறது வந்து ஒரு ஆட்டு கோபிகளா போய் சேரும் அந்த மாதிரி நம்ம எங்கேயோ ஆரம்பிச்சு வரும் கோபி ராஜோட உண்மையிலேயும் அவங்க ரெண்டு பேரும் உங்கட்டையும் ஹாசினி சொன்ன மாதிரி அவங்ககிட்ட ஒரு பொறுப்பை படைச்சிட்டோம்னா டெஃபினட்டா அவர் வந்து முழுக்க கோபி அதை பிரமாதமாக படுத்திடுவாரு சில பேர் படுத்திடுவாங்க பட் ஒரு பிரமாதப்படுத்திடுவாரு வரலட்சுமி அந்த நடிப்பு டைரக்டர் வந்து அங்கே எல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு நீங்கள் கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு அவங்க கேட்குறாங்க அதையும் கேட்குறீங்க அப்படின்றாரு நான் சொன்னேன் நீங்க தான் கேட்க சொல்லுவீங்க அதுக்கப்புறம் கேட்காம என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு அதில் அவர் சொல்றாரு ஒரு டேக் வந்து ஒரே டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க ஒரு ஷார்ட ஒரே டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க இந்த படத்துல நிறைய ஷார்ட் இருக்கு அது ஒரு டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க ஆனா ஒரே ஒரு டேக் ஒரே ஒரு ஷார்ட் உள்ள இரவு படத்தை ஒரே டேக்ல அவங்க ஓகே பண்ணாங்க நான் சொன்ன அது ரெண்டு மணி நேரம் படம் கிட்டத்தட்ட நாங்கள் எண்பத்தஞ்சு நாள் நாங்கள் ரிஹர்சல் பண்ணிட்டு கடைசியில் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வரலட்சுமி கூப்பிட்டு அந்த மாதிரி ஒரு ரோல் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பயமாக இருக்குது அவங்கள வந்து சப்போஸ் அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு ஒன் ஒன் ஓர் போகணும் அதனால எனக்கும் பதட்டம் அவங்களுக்கும் பதட்டம் ஆனால் அதை ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க அது ரொம்ப பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் அதே மாதிரி இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் பேசினது இல்லைன்னு சொன்னீங்க அதனால் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மட்டும் சொல்லு இந்த படத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்னு கூட சொல்லுங்க அதை வந்து ப்ரொடியூசர் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் அப்புறம் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நிஜமாவே ரொம்ப பிளே பண்ணியிருக்கீங்க நீங்கள் படக்கமாக ப்ரொடியூசர் நடிக்கிறதுக்காக தான் நிறைய படம் எடுப்பாங்க அப்படி இல்லாமல் இந்த படத்துக்குள்ள நமக்கு என்னவோ அதை மட்டும் நம்ம பண்ணலாம்ன்றதும் அப்புறம் இங்கே செய்யற மாதிரி ஒருத்தர் நீங்க உண்மையிலேயே நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்றதும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் நானும் அவரும் சில நேரத்துல போய் சொல்லுவோம் பட் இந்த மேடையில் விரும்பல அதே மாதிரி சுகாசினி மேம் அவங்களுடைய நடிப்பை பத்தி எல்லாரும் பேசுவாங்க ஏன்னா ஒரு அழகின்ற ஒரு திமுரு இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிகமா உள்ளது வந்து சுகாசினிக்கு மட்டும்தான் பாத்தி எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு பாத்தி அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு அதிகம் நீங்க யோசிச்சு பாருங்க எல்லா பெண்களும் ஒரு இருபத்தி வயசுக்கு அப்புறம் வயசை மறந்துடுவாங்க நம்பரை மறந்துடுவாங்க சொல்ல மாட்டாங்க ஐம்பது வயசுலயும் ஒரு பெண் வந்து எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லணும்னா அப்ப தன்னுடைய திமிர் மேல எவ்வளவு பெரிய ஒரு அழகு இருக்கும் பாருங்க ஐம்பது வயசுல எவ்வளவு அழகா இருக்கேங்க அந்த மாதிரி ரொம்ப செல்ஃப் கான்பிடன்ஸ்னா அப்படி ஒரு கான்பிடன்ஸ் எனக்கு மணிரத்னத்து மேல லவ் மணிரத்னத்துக்கு சுகாசி மேல லவ் ஏஏசி டு பி பிஎஸ்சி டு சி பெண் சி அந்த மாதிரி சோ வி லவ் யூ ஆல் டைரக்டர் இந்த படத்துல ஒரு பாட்டை எழுதுறதுக்காக என்னை வந்து சந்திச்சாரு அப்ப அந்த சுச்சுவேஷன் சொன்னாரு அவர் சுச்சுவேஷன் சொல்லும்போது எனக்கு இளையராஜா சார் சொன்ன ஒரு ஞாபகம் வருது இளையராஜா சார் ஒரு மேடையில் சொல்றாரு கண்ணதாசன் வந்து உட்காந்துட்டாரா அந்த டேரக்டர் வந்து சுச்சுவேஷன் சொல்றாரு சொல்லும் கண்ணதாசன் வந்து அப்படி தூக்குறாராம் அவர் சுச்சுவேஷனுக்காக அவர் டேரக்டர் சொன்ன சுச்சுவேஷனுக்கு தூக்குறாரா இல்லாட்டி உண்மையிலேயே வாயிலப்பட்டு வத்தலை பார்க்க தூக்குறாரான்னு தெரியலன்ட்டு ராஜா சார் ஒரு ஜோக் அடிக்கிறார் அந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து அந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்கும் பொதுவாக பட் ராஜா சேட்டா நீங்க என்ன சிச்சுவேஷன் சொன்னாலும் பிரமாதமா பாட்டு போடுவாரு சிட்டுக்குரியன்னு ஒரு படம் எட்டு சாங்க ஹிட் அது ஒண்ணு படத்தோட சுச்சுவேஷன் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டர் இவரேஷன் எனக்கு சொல்ல வரும்போது ஒரு முழு கதையுமே இந்த படத்தோட படம் பாக்குற மாதிரி ஒரு முழு கதையை சொன்னாரு அப்பவே எனக்கு இந்த படத்து மேல ஒரு பெரிய நம்பிக்கை அது வந்து ட்ரைலர்ல பார்த்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தது இவர் சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி யூபிசி சொன்ன மாதிரி சொல்ல வேண்டியாருக்கு ரொம்ப அளவெடுத்து பிரமாதமான பர்ஃபாமன்ஸ் அதில் ஒரு அஞ்சு பெண்கள் எனக்கு அதுதான் ஞாபகம் நான் உங்களை மாதிரி ஏதாவது ரெண்டு மூணு பேர் எல்லாம் அப்படி சொல்லலானே இல்லாட்டி மரியாதையா இருக்குது அதில் நம்ம வந்து கடைசியாக பேச வச்சுக்கிட்டாங்க அப்படின்ட்டு ஸோ அந்த படத்துல ஒரு அஞ்சு பெண்கள் பிரமாதமாக நடிச்சுப்பாங்க அந்த மாதிரி இந்த படத்துல இருக்கிற இந்த அஞ்சு முகங்கள் அப்புறம் இந்த படத்தை பத்தி பாராட்டுறது நம்மளே அதை பத்தி நிறைய சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பதிலாம் டெஃபினட்டா நீங்க ஒரு நல்ல வேர்டை இது கொடுப்பீங்கன்னு நம்புறோம் பொதுவாகவே இப்ப படங்கள்லாம் வந்து இட் மே ரிலீஸ் இட் மே நாட் ரிலீஸ்னு ஒன்று இருக்கும் மே ரிலீஸ் மே நாட்ட அப்படி அப்படிலாம் இந்த படம் மே தேர்ட்டி அன்னைக்கு ரிலீஸ் வாழ்த்துக்கட் நான்